வணக்கங்க, என் பேர் முத்துக்குமரன். இது வந்து பனஞ்சேரின்ற கம்மத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறப்போ, நாங்கள் இயற்கை வேளாண்மையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செய்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணி லாபகரத்தோடு நான் செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க வந்து தூய மல்லின்ற ஒரு நெல் ரகங்கள். இதோட மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு தன்மையை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து தூய மல்லிக்கு இருக்குது. இதை நட்டு பார்த்தீங்கன்னா ஐப்பசி முப்பதாம் தேதி விதையை ஊன்றது அறுபத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னையோட இன்றைக்கி ரெண்டாவது களை எடுத்துகிட்டு இருக்கிறோம். மொதல் களை பண்ணி புண்ணாக்கு தான் போட்டேன், வேறு எதுவுமே பண்ணல. அடி உரம் எதுவும் போடல, மேல் உரம் எதுவும் போடல. வெறும் புண்ணாக்கு தழை சத்து போட்டு அருமையாக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து இன்னும் ரெண்டு மாதத்தில் அறுவடையாகி நெல்லுலேருந்து அரிசியாக கன்வெர்ட். எல்லா ரோடும் என்ன பண்ணுறாங்கன்னா அறுவடை பண்ணிவிட்டு அதோட என்னோடய வேலையை முடிஞ்சிச்சுன்னு கொண்டு போய் கமிட்டியில் கொண்டு போய் போட்டு நஷ்டத்தில் உருவாக்குறான். அப்படி பண்ணக்கூடாது. கொஞ்சம் சிரமம் பண்ணி இந்த நெல்லை அரிசியாக்குற முயற்சி பண்ணணும். எப்படின்னா எழுபத்தெட்டு கிலோ ஒரு மூட்டை, அந்த எழுபத்தெட்டு கிலோவில் ரெண்டு சிப்பம் அரிசி கிடைக்கும். ஒரு சிப்பத்தோட விலை ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி ஐநூறுனா ஐயாயிரரூவா கிடைக்கும் ஒரு நெல் மூட்டையிலேருந்து. ஆனால் கமிட்டி கொண்டு போய் விட்டோன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு, அவர் சொல்கிற விலை தான். ஆகையினால லாபகரமாக செய்யணும்னா இது நெல் மட்டும் இல்லை, வேர்க்கடலை, எள், வேறு எல்லாமே உங்களுக்கு வந்து மதிப்பு கூட்டி விற்கும் போது உழவு என்பது நிச்சயமாக லாபகரமான தொழிலாக மாறும். என்னுடைய வேளாண்மை தொழிலுக்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது என் பக்கத்தில் இருக்கிற ஒரு சங்கர் ஐயான்னு பேர். அதாவது இவர் வந்து தன்னோட சொந்த நிலம் மாதிரி என்னோடய நிலத்தை பார்த்துக்கிறனால தான் என்னால் வெளியே ஊருக்கெல்லாம் போய் பிரயாணம் பண்ணி இதை பற்றி நிறைய பேருக்கு மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது நம்ம ஸ்ரீ மேல் சிஷமான சங்கர் ஐயா. அவரோட உதவினால தான் என்னுடைய சுற்றுப்பிரயாணம் வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்க முடியுது. இப்போ எங்கள் கையில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு மருத்துவ குணம் உள்ள மூலிகை செடிகள். இந்த மூலிகை செடி தான் அடுத்த பெரிய புரட்சி பண்ண போகுது. இதெல்லாம் மருத்துவத்தில் இதோட நம்மளை ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பெரிய பையர் யாருன்னா சைனாவும் யூஎஸும். அவங்களாம் டன் கணக்கில் அந்த மருந்துலாம் தேவைப்படுது. ஆனால் அந்த சீசனில் தான் வராது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிற இந்த செடி அற்புதமான செடி. இது பேர் பல்வலி பூண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பல்வலி வச்சுச்சுன்னா இதோட இலையும் பூண்டும் எடுத்து கிள்ளி எங்கே பல்வலிக்குதோ அங்கே வச்சுன்னா பல்வலி குணமாயிடுங்க. இதே மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. பல்வலியை குணப்படுத்துகிற அற்புதமான முறை. இது பேர் அகரகாரம் அல்லது பல்வலி பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் அழகான பூ பூத்திருக்கும்.
இதுதான் அகரக்காரம். இது எப்படி நீங்கள் டெவலப் பண்ணால் உடச்சி உடச்சி வச்சாலுமே அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு செடி வாங்கினாலுமே போதும், அப்படியே உடச்சி உடச்சி டெவலப் பண்ணிக்கலாம். இன்னொன்று சின்ன நுணுக்கம் என்னென்னா, உடச்சி வைக்கும் போது அந்த உடச்சி வைக்கிற டிப்பை சோற்று கற்றாழை ஜெல்லில் நனைச்சி வச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர் இல்லாமல் வரும். அருமையான இது. அப்புறம் பார்த்திங்கன்னா அருமையான செடி இது வல்லாரை. வல்லாரையில் ரெண்டு ரகம் இருக்குது. இது வந்து நாட்டு வல்லாரை. மா மார்க்கெட்டில் கிடைக்கிறலாம் மலேசியன் வல்லாருன்னு இலை வந்து பச்சையாக இருக்கும், கரும்பச்சையாக இருக்கும், வழுவன்னு இருக்கும். இது நாட்டு வல்லாரை. இது வடிவம் பார்த்தீங்கன்னா ஒரு மூளை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இது ஞாபக சக்தியை அதிகம் ஓடுது. கேப்சூல்ஸ்லாம் தேவையில்லை. செடியை வாங்கி வச்சு வீட்டில் வச்சாலுமே ஆட்டோமேட்டிக்காக வளரும். டெய்லி ஒரு ரெண்டு இலை கொடுத்தோன்னா உங்களோட ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். அடுத்து பார்த்திங்கன்னா இது அற்புதமான செடி. இது பேர் பார்த்திங்கன்னா பூனை மீசை. இந்த பூனை மீசையை வந்து டன் கணக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதே தனியாக விவசாயம் வந்து இதே தனியாக பண்ணலாம். துளசியில் ஏழு ரகங்களில் இந்த பூனை மீசை ஒன்று. இது பேர் இன்னொரு பேர் ஜாவா துளசின்னு பேர். இது என்ன பண்ணுன்னா கல்லீரல், அந்த கல்லீரல் ஆக்டிவேட். கல்லீரல் வந்து ஒரு மனிதனுக்கு முந்நூற்றம்பதாயிரம் வேலைகள் செய்து கல்லீரல் கல்லீரல் தான் எல்லா கிளான்ஸுக்கும் அற்புதமானது. அந்த கல்லீரலை பலப்படுத்துகிற அற்புதமானது. இன்னொன்று யூரினோட உப்புத்தன்மை, அந்த கிரியேட்டின் லெவலை சமன்படுத்துகிற அற்புதமான மருந்து கூட சொல்லுவேன். இதுக்கு இன்னொரு பேர் ஜாவா துளசி. துளசியில் ஏழு ரகங்களில் இது ஒன்று. இது இலையை சாப்பிட்லாம். இலையை பிச்சு ஒரு நாலு இலையோ அஞ்சு இலையோ பிச்சு டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது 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 சித்தரத்தை அருமையான மருந்து, பல உயிரில் காப்பாற்றிருக்கு. என்னென்னா இதோட கிழங்கு எடுத்து சாப்பிட்டீங்கனாலுமே கொரோனாக்கு அருமையான மருந்து இது சித்தரத்தை. இந்த கிழங்கை வந்து ஒரு எட்டு மாதம் கழித்து நோண்டி எடுத்துன்னா அருமையான கிழங்கு. இதை நாட்டு மண்டியில் சித்தரத்தை பவுடராக விற்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் இது எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு தொட்டிலே அழகாக வைக்கலாம். இல்லை குரோட்டர் செடி வளர்க்குறாங்க. இது மருத்துவ குணமுள்ள செடி. வெளியே அழகாக இருந்தால் மட்டும் பத்தாது, உள்ளுக்குள்ளே ஆரோக்கியமாக இருந்தால் தான் வெளியே அழகு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கிட்னி ஸ்டோன் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரணகல்லின்னு பேர். இன்னொரு பேர் கட்டி போட்டால் குட்டி போடும். இந்த இலையை அப்படி கிள்ளி தலைகளை கமுத்து போட்டால் அந்த விளிம்பெல்லாம் நிறைய செடி வளரும். அதை வச்சு நீங்கள் டெவலப் பண்ணிடலாம். இதை நான் முத முதல்ல ஒரு ஸ்டால் போடும்போது ஒரு நண்பர் வந்து இதை பார்த்து ரொம்ப குஷியாயிட்டார். ஏன்னு கேட்டப்போ, நான் ஒரு மருத்துவமனையில் சேர்ந்துருந்தேங்க. அங்கே ஒருத்தர் வந்து சொன்னார், ரணகல்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட கிட்னி ஸ்டோன்லாம் கரைஞ்சி வந்துடுன்னு. அப்புறம் அந்த மருத்துவமனையில் நான் வெளியே வந்துட்டேன். ஒரு ஒரே வாரம் தான் சாப்பிட்டேன், கிட்னி இருக்கிற கல் கரைஞ்சி வந்துருச்சு, இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு சொன்னேன். அற்புதமான மருந்து இந்த ரணகல்லி. பேரரத்தை, இந்த மாதிரி சித்தரத்தை மாதிரி பேரத்தை, அந்த முடக்குவாதத்துக்கெலாம் அருமையான மருந்து பேரரத்தை. இது மாதிரி என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடி இருக்குது. என்னோடய மூலிகை செடியெலாம் ஒரு பெருமையோடு சொல்லுவேன். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஏற்படுத்தின அந்த மூலிகை பண்ணை டெல்லி வரைக்கும் ராஷ்டிரபதி பவனில் போய் போச்சு. இது எனக்கு உதவியாக இருந்த மகாலட்சுமி ஆற்காடு மகாலட்சுமி காலில் பாலாஜி லோகநாதருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நேரமாக நான் கையிலே வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துருப்பீங்க. அருமையான மருந்து.
என்னென்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கீழே விழுந்துட்டாங்க, எதிர்ச்சியாக வழிட்டுமா வழுக்கி விழுந்துட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் வருது, பாட்டி கீழே வந்துட்டாங்க, எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குது அப்படின்னு. நான் எதுவுமே பண்ணல, இந்த மண்ணை நோண்டி எடுத்துகிட்டு போனேன். கரையான் புற்று, இது அந்த த கரையான் இருக்கிற உமிழ்நீரினால் கட்டப்பட்ட அந்த புற்று மண் பூகம்பம் வந்தால் கூட இது ஒன்றும் ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோ உறுதியானது. இது ஒரு மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு. நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா கீழே விழுந்துட்டாங்க. எங்கள் பாப்பா ஃபோன் பண்ணுது, பாட்டி கீழே விழுந்துட்டாங்க, எங்கெல்லாம் பயமாக இருக்குது, நீங்கள் உடனே சீக்கிரமாக கிளம்பி வாங்கன்னு. அப்போ நான் எதுவும் பண்ணல, வரப்போகிற இந்த புற்று மண், இந்த கரையான் புற்று மண்ணை எடுத்துகிட்டு போனேன். இதை நல்லா தேவையான அளவுக்கு எடுத்து கடாயில் பொண்ணு கருக்க விடக்கூடாது, பொன்னிறமாக லைட்டாக வறுத்துட்டு இந்த அளவுக்கு வெல்லம், அதாவது அளவுன்னு சொன்னோம்னா ஒரு பாக்கு இருக்குல்ல, கொட்டை பாக்கு, அந்த அளவுக்கு, இந்த அளவுக்கு வெல்லம், கருப்பு வெல்லம், இந்த கடையில் கிடைக்கல அந்த கருப்பு வெல்லம் இந்த பொன்னிறமாக வறுத்தது ரெண்டும் மை அம்மியில் வச்சு, மிக்சியில் போடக்கூடாது, அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எங்கே ரத்த கட்டோ இல்லை எலும்பு பாதிக்கிருக்குதோ அந்த இடத்துல லைட்டாக பூசிட்டு வந்தேன். மூணே நாளில் படுத்துட்டு இருந்தாங்க, எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி அற்புதமான முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் நான் சொன்னது ஒரு பானத்தில் ஒரு சோறு தான், இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாமல் மருத்துவ பணி பண்ணாமல் தற்சார்போட நீண்ட நாள் ஆரோக்கியமாக நம்ம மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் வாழ வைக்கலாம். வேளாண்மைக்கே ரெண்டு உற்ற தோழர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு உற்ற தோழர்கள் யாருன்னா, கீழே தரைப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு. எல்லாம் பாம்பை பார்த்து பயப்படுவாங்க. நான் பாம்பை பார்த்து பய நடந்து நான் டெய்லி பாம்பை பார்க்காத நாளே கிடையாது. அந்த பாம்பு தான் தரைப்படை. எலியை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அற்புதமான ஒரு நண்பனாக பாம்பை நான் கருதுறேன். இது வரைக்கும் நானும் அதை அடிச்சதில்லை, அது என்னை வந்து எந்த தொந்தரவு பண்ணதில்லை. ரெண்டாவது நண்பர், உற்ற நண்பர்னா இரவு வரல ஆந்தை. இந்த ரெண்டு நண்பர் இருந்தாலுமே போதும், எலி தொல்லை வராது. அடுத்து இந்த களையெல்லாம் பறிச்சிட்ட பிறகு ஆந்தையை வந்து உக்காரதுக்காகவே ரெண்டு கொம்பு அங்கங்கே நட்டோம்னா ஆந்தை ஒரு நாளைக்கு நல்ல ஆரோக்கியமான ஆந்தை எட்டு எலி சாப்பிடுது. அது மாதிரி ஆந்தை இந்த தரைப்படையும் பறக்கும் படையும் இருந்தனாலுமே எலி தொல்லையே இருக்காது. இல்லை சின்ன சின்ன நூலுக்கு ஏதோ அனுபவத்தில் நாங்கள் செய்தது. இந்த மாதிரி செய்யும்போது இந்த இயற்கை சீற்றங்களில் வர தொந்தரவுகளை நம்மளாலே தடுக்க முடியும். இதுக்காக வரப்போகிற எலி மருந்து வச்சோ இல்லை எலிக்குன்னு பாயசம் வச்சோ தானும் செத்து மற்றவங்களையும் வந்து விஷமுள்ள ம மருந்தாக கொடுக்குறாங்க. இந்த எலிக்காக மருந்து வைக்கிறனால என்ன ஆச்சுன்னா, பக்கத்து நிலத்துலாம் பெரிய பெரிய பாம்புலாம் இறந்து போகுது. அந்த எலியை சாப்பிட்ற கருடனே இல்லாமல் போச்சு. ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் கருடன் வட்டமிட்டு இருந்த கருடன் ஒரு சங்கிலி தொடர்னால இந்த எலின்றதுனால ஒரு இனமே நம்ம அழிஞ்சிருச்சு. அழிஞ்சிட்டு வர இதில் கருடன் அதுக்கு உழவர்களும் ஒரு காரணமாக நான் கருதுறேன். அதனால் இந்த இயற்கை சீற்றங்கள் வராமல் தடுக்கிறதுடைய ஒரு மாபெரும் பணி, பணின்னு கூட சொல்ல முடியாது, மாபெரும் கடமை. எப்படி எல்லையில் இராணுவத்தை காப்பாற்றுறவங்களோ அது மாதிரி இயற்கை வேளாண் அவங்களையும் சேர்த்து காப்பாற்றுற மிகப்பெரிய பொறுப்பு இந்த இயற்கை வேளாண்மை பண்ணுறவங்களுக்கு இருக்குது. எனக்கு இயற்கை வேளாண்மைக்கு பெரிய வழிகாட்டியாக இருந்தவங்க ரெண்டு பேர் சொன்னேன். ஒன்று நம்மாழ்வார். பட்டி தொட்டியில் இயற்கை வேளாண்மையை பரப்பின மாபெரும் புரட்சியை பண்ணவர் நம்மாழ்வார். அதுக்கு அடுத்த பெரிய விஷயம் எதுனா நம்மளுடைய மக்கள் தொலைக்காட்சியில் Malarum Bhoomi. அந்த Malarum Bhoomi விஷயமாக பல அருமையான தகவல் செய்து அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னும் நல்லா சக்ஸஸ்ஃபுல். இந்த நின்று வாழை மரமும் மலர் பூமியில் ஒரு சின்ன தொழில்நுட்பத்தினால தான் இந்த அளவுக்கு இது பெரிய தோப்பாக உயர்ந்து இருக்குது. இதுக்கு காரணமாக இருந்த மக்கள் தொலைக்காட்சி மலரும் பூமிக்கும் நம்மாழ்வாருக்கும் என்னுடைய நெருங்கிய நண்பர் பேரரசு ஐயாவிற்கும் அவருடைய குழுவுக்கும் என்னுடைய நல்லுலகம் அமைப்பு சார்பாக எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாவட்டம் சிங்கல்பாடி கிராமத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலை நிலவும் பசுமைக்குடில் அமைத்து வைஷ்ணவி மிளகாய் சாகுபடி செய்திருக்கும் இளைஞர் திரு மணிவண்ணன் அவர்கள். இவர் பொறியியலில் பட்டய படிப்பு முடித்து இருபது ஆண்டுகளாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தவர். பிறகு பணியில் மன நிறைவு கிடைக்காததால் வேளாண்மை தொழிலுக்கு வந்தவர். இவரை இப்பொழுது சந்திப்போம்.
Basically I am a diploma holder. Past twenty years நான் வந்து வெளியில் வந்து பவர் பிளான்ட்டில் ஆஸ் ஏ இன்ஜினியர் ஒர்க் பண்ணேன். என்னோடய கேரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆஸ் ஏ இன்ஜினியர். நான் என்னோடய கேரியரை விடும் போது வந்து ஏஜிஎம்மாக வந்து நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். அதாவது பார்த்திங்கன்னா ஜாபில் வந்து மேல் மட்டம், அதாவது டாப் மேனேஜ்மெண்ட்டோட லிங்க் ஆக ஆக அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ப்ரெஷர். காலையில் நம்ம நாலு மணிலேருந்து நைட்டு பத்து பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கம்யூனிகேஷன், அதாவது பார்த்திங்கன்னா போஸ்ட் அதிகமாக அதிகமாக நம்மளோட link labours plus client plus நம்மளோட டாப் மேனேஜ்மெண்ட்டு. நம்ம இந்த சின்ன வயசுலேயே அவ்வளோ தூரம் போயிட்டு இந்த டார்ச்சரெல்லாம் தாங்கியும் நம்ம வேண்டாம், நம்ம நம்ம பூர்வீகமான அந்த விவசாயத்துக்கே வரணும் அப்படின்ற ஒரு ஆசையில் அந்த இருபது வருஷம் கேரியரை வந்து அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து இந்த விவசாய ஃபீல்டுக்கு புது குழந்தையாக தான் வந்து பிறந்து மறுபடியும் வந்திருக்கேன். வந்தத இடத்துல இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலிஹவுஸு டெவலப் பண்ணி நம்ம செய்யணும், இந்த வேலூர் மாவட்டத்துலேயும் நம்மளால் விவசாயம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பாலிஹவுஸ் டெவலப் பண்ணியிருக்கேன். அதாவது பேசிக்கலி பார்த்திங்கனாக்கா வேலூர் மாவட்டம் அப்படின்னும் போதே வந்து வறட்சி மாவட்டம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்திங்கன்னா எல்லா விதமான பயிர்களும் இங்கே செய்ய முடிகிறதில்ல. அதனால் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை, பாலிஹவுஸ் அமைச்சு அதில் நம்ம செய்யலாமே அப்படின்ற ஒரு ஆசையில் இந்த பாலிஹவுஸ் அமைக்கிறதுக்காக ஒரு கம்பெனியை நான் நான் அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக வந்து இந்த பாலியோஸை வந்து பில்ட் பண்ணி நம்மக்கிட்ட டோட்டலாக வந்து கொடுப்பாங்க. ட்ரங்கி ப்ராஜெக்ட் டைப்பில் வந்து நான் அவங்கக்கிட்ட கொடுத்துருந்தேன். அது மூலயமா இந்த பாலியோஸ் வந்து பண்ணியிருக்கிறேன். பாலியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்லி வந்து ட்ரிப் இரிகேஷன் இருக்கும், ப்ளஸ் ஃபாகர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அட்வான்ஸாக வந்து fan and pad temperature control பண்ணுறதுக்கான சிஸ்டமும் இந்த பாலியோஸில் வந்து அட்டாச் ஆகிருக்குங்க. இப்போ நார்மலாக வெள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நார்மல் பாலியோஸ் தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா fan and pad system, that means வந்து கண்ட்ரோல் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் சிஸ்டம் அது மாதிரி போட்டிருக்கேன். கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து இது போட்டோம் நாங்கள், கேப்சிகம் குடமிளகா அப்படின்னு. கேப்சிகம் போட்டு நடந்துட்டு இருந்தப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அது அனுபவம். அந்த அனுபவத்தில் எங்களால் என்னால் வந்து ஒரே ஒரு அஞ்சு டன்னு தான் எடுக்க முடிஞ்சது. ப்ளஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேர் முடிச்சுன்ற ஒரு இதில் என்னால் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. அதை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்மளாக பண்ணணும் அப்படின்ற ஒரு அனுபவத்தில் நான் வந்து ரைட் ஓகே இந்த அதாவது கேப்சிகம் போனால் காஸ்ட் அதிகமாகும், இனிஷியல் காஸ்ட்டு. அதனால் சரி க்ரீன் சில்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைஷ்ணவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது நான் வந்து செலக்ட் பண்ணேன். இந்த இதுக்காக வந்து நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெட் ப்ரிப்பரேஷன். பெட் ப்ரிப்பரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக வந்து நாங்கள் வந்து கெமிக்கல் எதுவும் கொடுக்கல. கெமிக்கல் கொடுக்காத புண்ணாக்கு, அதாவது வேப்பம் புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, ஆமணக்கு, இந்த மூணு ஐட்டம் வந்து நாங்கள் அடி உரமாகவும், சாணத்தில் பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், அது அடுத்து வந்து ஆட்டு சாணம், இது அஞ்சையும் வந்து மிக்ஸ் பண்ணி அதை நாங்கள் வந்து ஒரு பதப்படுத்தி ஒரு மாதம் வரைக்கும் பதப்படுத்தி அடுத்து வந்து அடி உரமாக கொடுத்துருக்கோம். அடி உரமாக கொடுத்துட்டு அடுத்து தான் பெட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். பெட்டு ரெடி பண்ண பிறகு இங்கே வந்து களை பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம என்ன தான் நம்ம களை கண்ட்ரோல் பண்ணாலும், அதாவது வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணால் தான் களையை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கண்டிஷனில் நான் வந்து டிசைட் பண்ண ரைட் ஓகே நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டோம்னா களையை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்ச்சிங் ஷீட்டை வந்து நான் வந்து அதுக்காகவும் ஆந்திராவில் தான் அதிகபட்சமான இந்த இது இருந்தது. வீக்கோட்டாவில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேங்க. அதுவும் ப்ளஸ்ஸு நாற்று நாற்றுன்னு போகும்போது இது வந்து வந்து வைஷ்ணவி அப்படின்ற ஒரு ச இதுதான் நல்லா இருக்குது. அதாவது கார காரத்தன்மை அதிகமாகவும் மகசூலும் நல்ல மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வைஷ்ணவின்ற ஒரு நர்சரியை வந்து நான் நர்சரி ஃபெசிலிட்டிஸும் தமிழ்நாட்டில் குறைவாக தான் இருக்குது, பர்டிகுலராக வெள்ளூர் மாவட்டம். வீக்கோட்டாவில் போயிட்டு எனக்கு வைஷ்ணவி ஒரு பதினஞ்சாயிரம் செடி வேண்டும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து குழித்தட்டுன்னு சொல்லுவாங்க, குழித்தட்டு மூலயமா வந்து அவங்க நாற்று வளர்த்து கொடுத்தாங்க. செடியை கொண்டு வந்து இங்கே நட்டுட்டு இதுக்கு நம்ம வந்து கெமிக்கல் இல்லாத இயற்கை முறையமாக தான் போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுட்டு இருந்தேன் நான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெட் டு பெட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் இடைவெளி.
ஒவ்வொரு பெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் மீட்டர் இருக்கும் ஒவ்வொரு பெட்டும். எதுக்காக நாங்கள் இது மாதிரி அதை யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு பெட்டுலேயே வந்து ரெண்டு லைன் வரணும் அப்படின்றது, காத்தோட்டமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் எண்ணிக்கையும் அதிகமாக வரணும். அந்த பர்பஸ்க்காக ஒரு பெட்டு வந்து முக்கால் மீட்ரு வித் அளவு, அதாவது அளவும், ஒரு பெட்டுக்கும் இன்னொரு பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் அளவு கேப்பும் இருக்கும். இந்த செடி டு செடி பார்த்தீங்கன்னா நாற்பது சென்டிமீட்டர். ஒரு பெட்டுலேயே வந்து ரெண்டு லைன் வரதால் இந்த நாற்பதுக்கு ஜிக்ஜாக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஜிக்ஜாக் மூலயமா நாங்கள் வந்து இது நட்டுருக்கிறதால இந்த நாலாயிரம் ஸ்கொயர் மீட்டர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் நாற்று வரைக்கும் நம்ம தாராளமாக இதில் வந்து நட்டு நம்ம அதிகமான செடி எண்ணிக்கையை வந்து நட முடியும். அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல கேப்பும் இருக்குது. காத்தோட்டமாக இருக்கும்போது செடியோட வளர்ச்சி ப்ளஸ் இந்த கா காப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த சிஸ்டத்துக்காக நாங்கள் அந்த ஃபாலோ பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா செடி நட்டு ப இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகாக்கு வந்து நாலு நாளைக்கு ஒரு முறை வந்து தண்ணி கட்டணும். ட்ரை ட்ரையாக இருக்கணும் எப்போவுமே வந்து. செடின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செடிக்கும் நீங்கள் வந்து மண் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிட்ட பிறகு தண்ணி கட்டும் போது அதோட வளர்ச்சியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான். அதனால் இந்த தண்ணி கட்டுற முறையும் வந்து முறையாக நம்ம பயன்படுத்தணும். அதாவது ட்ரை ஆன பிறகு தான் நீங்கள் ப இது பண்ணணும். இப்போது நீர்ப்பாசன முறை, நீர்ப்பாசன முறைன்னும் போது நாங்கள் ட்ரிப் இரிகேஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிப் இரிகேஷன்னும் போது அதாவது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த சுற்று வட்டாரத்திலே எங்கேயுமே வந்து யாருமே பயிர் வைக்கலை. எல்லா கிணறும் வந்து ட்ரை ஆகி இருந்தது. போர்வெல் வந்து டீப் போர்வெல், டீப் போர்வெல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் தண்ணி வரும். அந்த ஆஃப் அன் ஹவரே எங்களுக்கு வந்து இங்கே போதுமான தேவைக்கு அதிகமான அளவுக்கு வந்து பாசனம் கிடச்சிது. சொட்டு நீரில் அது மாதிரி ஒரு இது. ப்ளஸ் அந்த இது கிடைக்கக்கூடிய இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் ஷீட். நீரை வந்து ஆவரியாகாமல் மண்ணுக்குள்ளவே வந்து அந்த ஈரப்பதத்தை காற்று வச்சுருக்கிறதால அந்த வறட்சி நேரத்துலேயும் எங்களுக்கு அந்த அரை மணி நேரம் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கு அதிகமானது அப்படின்ற ஒரு நிலைமையில் வந்து நாங்கள் இது கட்டிட்டு வந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் நேரம், வெயில் நேரத்தில் போது செடி வந்து வாட்டங்கள் இல்லாமல் இருக்க, நம்ம இங்கே ஃபாகர் இருக்குது. ஃபாகர் வந்து ஹியூமிடிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் இந்த fade and pan temperature plus நமக்கு வந்து ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஃபாகர்ஸு ப்ளஸ் இந்த பேட் அண்ட் பேன் யூஸ் பண்ணி நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுறோம். ட்ரிப்புன்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா செடி நடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பெட் ப்ரிப்பரேஷன் முடிஞ்ச பிறகு ட்ரிப்பு வந்து அந்த டியூப்ஸ் வந்து நாங்கள் ப்ளேஸ் பண்ணுவோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து மல்ச்சிங் ஷீட் போடுவோம். மல்ச்சிங் ஷீட் போட்டுட்டு நமக்கு அந்த ட்ரிப்போட ஹோல் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மல்ச்சிங் ஷீட்டில் வந்து ஹோல் கட் பண்ணுவாங்க. அந்த ஹோல் கட் பண்ணிவிட்டு அங்கே தான் நம்ம வந்து செடியை நடுவோம். இது இது மாதிரி ஒரு முறையை ஃபாலோ பண்ணுறதால நமக்கு வந்து தண்ணி நீராவி ஆகிறதும் கண்ட்ரோல் பண்ணலாம். தண்ணி நமக்கு தேவை கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் களை களை வர்றது, களை இல்லாமல் இருந்தாலே செடிக்கு நல்ல வளர்ச்சி. களை எடுக்கிற காஸ்ட், அதாவது கூலி ஆள்கள், கூலி ஆளோட காஸ்ட்டும் நமக்கு வந்து ரொம்ப இதுவாகவே கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வந்து ஃபாகர்னு போனீங்கன்னா ஃபாகர் வந்து நம்ம வந்து டெம்பரேச்சர் மானிட்டரிங்காக நம்ம வந்து ஒரு மீட்டர் வச்சுருக்கோம் நாங்கள், டெம்பரேச்சர் மீட்டரு. இது வந்து நம்ம ஒரு இருபத்தஞ்சி டிகிரிக்கு மேலே போகும்போதே ஃபாகர்ஸ் வந்து ஆன் பண்ணுவோம். இங்கே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இல்லை, மேனுவல் தான் வச்சுருக்கோம். மேனுவலில் ஆளுங்க இருக்காங்க. அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி மேலே போகும்போதே ஃபாகர் வந்து யூஸ் பண்ணி அந்த டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஃபாகர் யூஸ் பண்ணுறதால நமக்கு செடி மேலே வெயில் காலத்துலேயும் மழைக்கு உண்டான கிளைமேட் வந்து செடி கொடுக்கறதால செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நான் இப்போ வச்சுருக்கிற செடிக்கே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தால் கிட்டத்தட்ட எப்படி ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு டன் எடுத்துருக்கலாம். ஆனால் நான் வந்து இயற்கை முறையமாக பண்ணணும், இயற்கையாக செய்யணும் அப்படின்ற ஒரு ட்ரையலுக்காக நான் வந்து இது செய்துட்ருக்கேன். ஏன்னா இயற்கையாக செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு ட்ரையலுக்காக தான் இது. இப்போ எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வந்திருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டன் வரைக்கும் தான் எடுக்க முடிஞ்சிருக்கு. ரெண்டு டன் எடுத்தாலும் மன திருப்தி இருக்குது. பைசா என்றைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வரும். ஆனால் வந்து இந்த இயற்கையான காய்கறிகளை வந்து ஜனங்களுக்கு கொடுக்குறன்ற ஒரு திருப்தியில் நான் இது அடுத்த முறை செய்யும் போது இது கூட நல்ல ஈல்டு எடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு. ஏன்னா இது செலக்ட் பண்ணது பாலினேஷன் இல்லாத செடியை செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த முறை இந்த தவறுகளை திருத்தி எடுக்கும்போது கண்டிப்பாக என்னால் செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு. நம்ம இயற்கை முறையிலே பண்ணும்போது இது நோய்களை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னு யோசனை பண்ணப்போ பழைய காலத்து பண்டு முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடி நடும்போதே செண்டு மல்லியும் கூட வந்து நடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னும் போது செண்டு மல்லிக்கு தான், அதாவது நோய் தாக்குறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா செண்டு மல்லி தான் முதல்ல தாக்குமா, அடுத்து தான் வந்து மிளகா செடிக்கு போகும். நோய் வந்து செண்டு மல்லியை தாக்கணும் போது அந்த செண்டு மல்லி போனாலும் பரவாயில்லன்றதுக்காக செண்டு மல்லியை நடுவாங்க. சேம் அந்த கான்செப்ட் நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு செடி இந்த ஒரு ஏக்கரால் நான் வந்து ஒரு ரெண்டு லைன் இடைவெளியில் ஒவ்வொரு லைனும் நட்டுட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு செடியிலேயே வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு டன் வந்து பூ வந்து செண்டு மல்லி வந்து நான் மகசூல் பார்த்தேன். நான் நோயும் வந்தது, பட் அந்த செடியை தான் தாக்கந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு செடியிலேயே வந்து ஒரு டன் அளவுக்கு நான் வந்து செண்டு மல்லி மகசூலும் இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா fan and pad system and normal polyhouse அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து நம்ம ஃபேன் பேடு எல்லாம் ரன் பண்ணுறோம். ரன் பண்ணும்போது எலக்ட்ரிக்கல் காஸ்ட், பட் ஆனால் வந்து பெர்ஃபார்மன்ஸ் இங்கே நல்லா கிடைக்கும். ட நார்மல் பாலிஹவுஸ்ன்னும் போது மேனுவலாக நம்ம வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஷீட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அவுட் சைடு ஏரை வந்து சர்க்குலேஷன் உள்ளே வரணும் அப்படின்றதுக்காக வந்து ஈஸியாக வந்து அது வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. வெயில் வரும்போது இறக்கி விடணும், வெயில் அடுத்து வந்து நம்ம டெம்பரேச்சர் உள்ளே அதிகமாக இருக்கும்போது ஏற்றி விடணும். அது மாதிரி மேனுவலாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் வந்து இந்த ஃபேன் அண்ட் ஃபேடு இந்த சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும், பட் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுதான் நார்மல் பாலிஹவுஸுக்கும் ப்ளஸ் இந்த ஃபேன் அண்ட் பேடுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வந்த பிறகு என்னோடய ஃபேமிலி வந்து அவங்க இது நாள் வரைக்கும் ஃபினான்ஷியல் என்ன அட்டன் பண்ணாங்களோ அந்த ஃபினான்ஷியல் வந்து நான் இங்கேயும் கொடுக்கணுன்றதுக்காக ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாட்டுக்கோழியும் ஆட்டு பண்ணையும் வந்து நான் டெவலப் பண்ணேன். அந்த பைசா வச்சுட்டு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த பாலிஹவுஸ் போட்டதால் இதை வச்சுட்டு நம்மளோட ஸ்டேட்டஸ் நம்ம என்ன பண்ணோமோ அந்த ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணலான்ற ஒரு ஆசையிலையும் வந்தேன். வந்த பிறகு தான் இயற்கை விவசாயத்து மேலே ஒரு பற்று போய் பைசான்ற ஒரு எண்ணம் வந்து மாறி போச்சு. இயற்கை விவசாயத்தில் நம்ம செய்யணும், சாதிக்கணும். ஏன்னா இங்கே விவசாயம் எல்லாமே வந்து கெமிக்கலில் போயிட்டுருக்கு, அது வேண்டாம், இயற்கையை செய்யணுன்ற ஒரு ஆசை வந்தது. அது மூலயமா தான் இவ்வளவும் செய்துட்ருக்கேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல நம்பிக்கை. கடந்த ரெண்டு வருஷத்தில் வந்து குடும்பத்தில் எவ்வளோ சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ நாள் நம்ம பைசா பார்த்துட்டு இப்போ ரெண்டு வருஷமாக வந்து வருமானம் இல்லை, ஒன்லி விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயே வந்து வருமானம் இல்லை அப்படின்னு. பட் வர வருமானத்துக்கு கூட மன நிறைவு நிறைய இருக்குன்றது அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்களும் புரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் இப்போ அனுபவம் எடுத்திருக்கேன். இந்த அனுபவம் மூலயமா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வருமானத்தையும் என்னால் பார்க்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இப்போ வந்திருக்கு. இந்த ரெண்டு வருஷம் அனுபவம் வந்து இருபது வருஷம் அனுபவத்துக்கு ஈக்குவலான ஒரு அனுபவத்தை நான் வந்து இந்த ரெண்டு வருஷத்தில் நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் என்னால் முன்னுக்கு வர முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போது வருவோம்.